என்னம்மா கேட்டு சந்திரன் சொன்னா தான் இந்த வடமராட்சி ஃபுல்லாக தெரியும் எல்லாருக்கும்.
செந்துரன் கேட்டு சந்திரன் கேட்டு சந்திரன்.
ஓ உண்மைக்குமே முன்னாள் ஒரு வீடியோ நடத்தினா, அதாவது ஒன்னொரு நாளாக வீடியோ போடுறது. அப்போ வீடியோ எடுத்தாக்கும் அந்த இதில் போடட்டேன், ஒரு கரண்டி போடட்டேன். என்ன படமே எடுக்கிறோம் வைக்கப்படுமா? வாங்க, முதல்ல அவர் சாப்பிடுவோம். நம்ம அவருக்கு தான் நாங்கள் விருந்து, அவர் பேர் தான் நம்ம விருந்து வச்சுனாங்க.
அவருக்கு தானே வச்சுனா. இதை ஊத்துங்க, தொட்டியில் ஊத்துங்க.
நீங்கள் அவசரப்பட்டு சாப்பிடக்கூடாது, முதல்ல அவருக்கு தான் கொடுக்கணும்.
ஐயோ கவனம் போட்டு வாங்க.
சரி
வாங்க, அது என்ன பேர்?
என்ன இது பயந்து போட்டேன்.
வாங்க.
சரி, சாப்பிடு.
காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா
நான் செந்துரன்.
ஓகே, என்ன பேர்?
சொல்லுங்க மினிசந்து
மினுஸ் வந்து என்ன?
வினுசன்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு பல்லைக்கு பக்கத்தில் பூங்கண்டுக்கு பின்னுக்கு முன்னுக்கு இருக்கிறோம்.
பள்ளையிலே பக்கத்துல இருந்து
அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஆள் வந்து நிற்கிறார். அதாவது எங்களுடைய செந்திரன். என்னம்மா கேட்டு செந்திரன் சொன்னா தான் இந்த வடமராட்சி ஃபுல்லாக தெரியும் எல்லாருக்கும்.
செந்துரன் கேட்டு சந்திரன் கேட்டு சந்திரன்.
ஓ உண்மைக்குமே என்னோட சொல்றது, சின்ன பொடிய வயசு, என்னோட வயசு குறைவு இருந்தாலுமே வந்து அவனோட வேலையை பார்த்து என்னென்னு சொல்றது, இப்போ கேட்காத நாட்டு சில எத்தனை நாடு, நான் ஒரு 6-7 நாட்டில இருந்து வந்திருக்கும் கோல் வந்துருக்கு.
ஆக்கள்
என்ன தம்பி இந்த பொடி இப்படி நிற்கிறான்னா நான் வேலை மட்டும் என்ன அப்படி ஒரு நீட் ஒர்க்காக இருக்குண்டு, நல்ல பெயிண்ட் அடியில இருந்து எல்லாம் வந்து நீட்டாக இருக்குன்ட்டு எல்லாம் கேட்கணும்.
நீட்டா.
அப்போ அதை பார்த்துட்டு செந்திரனுக்கும் வந்து ஆர்டர்கள் வந்து வந்திருக்கு. அதை மட்டும் இல்லாமல் நான் கூட நேற்றைய தினம் முந்தினாள் ஒரு வீடியோ நடத்தினேன். அதாவது ஒன்னோட ஒரு நாளாக வீடியோ போடுறது. அப்போ வீடியோ எடுத்தாக்கும் அந்த வீடியோவில் வந்து உண்மைக்கு என்னென்னு சொல்கிறது, ஒரு வேலை வந்து நடந்து கொண்டு இருக்கு.
இயல்பு
அதே சமயம் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு கிழமைக்கு முன்னமே நாங்கள் தாரம்னு சொன்னாங்க, ஒரு கிழமை பிறகு வந்து தாரம்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் டிலே ஆயிட்டுது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இல்லை
ஆனா நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அது வேலை கஷ்டம், இது கஷ்டமான வேலை அவருக்கு.
இல்லை வேலை கஷ்டம்னு இல்லாமல் நாங்கள் அவரான் சொன்னவர். அப்போ என்னென்னா வந்து முக்கியமாக வந்து அந்த இடத்த அந்த ஒரு கிழமைக்குள்ளேயே வந்து 2 நாள் வந்து காவடி வந்தது சரிம்மா, எங்களோட கோயில் காவடி. அப்போ அதனால் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டுது.
அது
அப்போ சரி நாங்களுமே வந்து
காவடி பிறந்த நாள்,
பிறந்த
ஆட்டு போகிறோம்.
அண்ணாண்ட பிறந்த நாள்.
ஓகே, அப்போ அண்ணாண்ட பிறந்த நாள் கூட வந்துச்சு, ரூவாண்ட பிறந்த நாள் கூட வந்துச்சு.
எல்லாம்
அப்போ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் சென்று போட்டது. அப்போ அதனால் என்னென்னு சொல்கிறது, அப்போ இன்றைக்குமே வந்து இரவிரவாக வந்து செந்துரன் வேலை செஞ்சு கொண்டு தான். அப்போ ஒத்தாசையாக வந்து நான் வேலை செய்யலை. என்ன செய்யறேனாண்டா
செய்யல பார்த்து கொண்டிருந்தார்.
அது சொன்ன
போன் எடுப்பேன் எப்போவாதான். செந்திரன் என்னய்யா 5 பேர் அடிக்கணும் போன், 3 பேர் அடிக்கணும் எப்பைக்குமே வேலையாக தான் நின்று வேலை செஞ்சு கொண்டு இருந்தோம். அப்படி இருக்க இப்போ இன்றைய தினம் வந்து, அதாவது இன்றைய நைட்டுக்கு வந்து செந்திரனுக்கு ஒரு பெரிய ஒரு விருந்து ஒன்று வைக்க போகிறோம் அம்மா. என்ன
விருந்து
சரியான விருந்து, பெரிய விருந்து.
அதாவது பெரிய ஒரு விருந்து ஒன்று வைக்க போகிறோம். நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து செந்திரங்கிற வீட்டை வந்து சாப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் மட்டும் நம்ம. அப்போ அதனால் வந்து எல்லாம் ரெடியாகவே வந்து நிற்கிறோம். சும்மா பார்க்குறதுக்கு ஆட்கள் வந்து நிற்கணும், நான் வேறு வேறு ரெண்டும் இல்லை நம்ம.
ஆக்கள்
சரி, ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வேறு. என்ன சந்திரன், அப்போ நீங்கள் நான் கேட்க போறீங்களா என்னாச்சு உங்களோட வேலை விஷயத்தை பற்றி?
என்ன வேலை விஷயத்தை பற்றி என்ன கேட்குற
கதைக்கிற மூட்டு இல்லை நான் சந்திரன்.
அவிலே தெரியும் தானே.
அவனுக்கே தெரியும்.
அவைக்கு தெரியும் தானே.
அவனுக்கு என்ன தெரியும்?
வேலை கொஞ்சம் டிலே ஆயிட்டு.
டிலே ஆகிட்டேன்னு தெரியும். ஆனால் உண்மைக்கும் பார்க்குற நீங்கள் சத்தியமாக என்னென்னு சொல்கிறது, வேலை வந்து கண்டிப்பாக வந்து என்னென்னு சொல்கிறோம், 100% நம்பி நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேரங்கள் அடுத்தது காலங்கள் கொஞ்சம் கூட கூட குறைய இருக்கும். அதனால வந்து
இந்த கோயில் பிரச்சனை, இந்த ஃபங்க்ஷன் வேற அடி வேலையை கொடுத்துருக்கலாம். சின்ன சின்ன இந்த கோயில் ஃபங்க்ஷன் வந்தபடியே தான் கொஞ்சம் டிலே ஆயினது.
கொஞ்சம் கஷ்டம் உண்மைதான்.
ஃபங்க்ஷன் வந்தபடியா சென்று என்னமா சார் அவன்
என்னமா சார்?
என்ன சாப்பிடலாம்?
நம்பி தரலாம். நம்பி நான் என்ன செய்ய போறேன்? என்ன உங்களோட நம்பரை கொடுக்க போறேன். எனக்கு சம்மந்தம் இல்லைங்க. நான் உங்களுக்கு செந்தரனுடைய கொடுக்க, செந்தரனுடைய கதையும் கொண்டு. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் வந்து இப்போ செந்தரனோட வந்து ஒன்றா சேர்ந்து சாப்பிட போகிறோம் நம்ம.
ம்.
அப்போ நிறைய நாட்கள் பிறகு அம்மா வந்து சரியா கல்யாணம் கட்டி செந்தரனுக்கு ஒரு விருந்து ஒன்று வைக்க போகிறோம். அம்மா அம்மா பஸ் பஸ் தானே. அது வந்து மீனின் கறியோட வைக்க போகிறோம்.
விருந்து வந்து
அம்மா
அதுவும் தனி, அதுவும் தனி, அவருக்கு மாத்திரம்
என்ன குடிக்குது?
சோடா ஒன்று போட்டாங்களே, இப்போ சோடா ஒன்று
சிக்கன் கறி உண்டு. ஓ போட்டுக்கலாம்.
சோடாங்க போடாங்க, நாங்கள் முட்டை அவியோட
அங்கே முட்டையமாக வேண்டுது. சரி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து செந்தரன் கிட்ட வந்து சிக்கன் ரைஸ் அதில் கொண்டாங்க.
Chicken rice
rice
சரி செந்திரன், எங்கே எதில் போடுறது உங்களுக்கு வாழை இலையில?
எதுல இருந்தாலும் போடுங்க, சாப்பிடுவோம்.
எல்லாம் விட்டாலும் அவர் சாப்பிடுவார்.
எனக்கு இதில் போடுங்க.
தான் நம்ம விருந்து வச்சுனாங்க.
இதை ஊத்துங்க, தொட்டிக்கு ஊத்திட்டு.
நீங்கள் அவசரப்பட்டு சாப்பிடக்கூடாது, முதல்ல அவரை தான் கொடுக்கணும்.
ஐயோ கௌதம் போயிட்டு வாங்க.
சரி
வாங்க, அதை என்ன பேர்
என்ன இது பயந்து போட்டேன்.
சரி, சாப்பிடுங்க.
வாங்க, இதில் போடட்டேன், ஒரு கரண்டி போடட்டேன். என்ன படமே எடுக்கிறோம்?
எனக்கு ஷூட்டிங் எடுக்கிறேன்.
சரி, ஒரு ஒரு கரண்டி நம்ம அந்த இது பஞ்சாமிர்தம்
கூடி போச்சு,
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நானும் அப்புறம் சாப்பிடுவேன்.
வைக்கிற மாதிரி சாப்பிட மாட்டீங்க நீங்கள்.
ம், நீங்கள் சாப்பிடுங்க,
கூடி போச்சு
அப்போ நானே சேர்ந்து
மூணு பேரும் சாப்பிடுங்க.
போலடா. ஒரு ரெண்டு
அப்போ இப்படித்தான் கொட்டும்
அப்படியே கொட்டுங்க.
கிட்ட கொண்டு காட்டு.
ம்.
கொட்டுங்க, கொண்டாங்க. Right, okay.
இது பிரிக்கிற, இவர் பிரிக்கிறார்
ஒரு ஆள் வந்து
இங்கே பாருங்க, ஒரு ஆள் வந்து கை நீட்டி கொண்டு நிற்கிறேன்.
என்ன?
மீனின் கறி.
சரி போங்க வாங்க.
சரி, உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, என்னுடைய ஃபேவரட் கறி என்று சொல்லலாம். நம்ம இதில் வைக்கலாம், பிரச்சனை இல்லை,
கறியை இதை அது
கையில டேட்டோ.
அங்கே போகாதான்.
பிரச்சனை சீச்சி அங்கால போவோம்.
இங்கே கறின்ற ஒரு என்ன தன்மையை பாருங்க, எப்படி இருக்குன்னா. எனக்கு திருப்பியும் வந்து நான் சாப்பிடுவேன். சில நேரங்களில் சாப்பிடக்கூடும்.
ஆ
ஏன்னா செந்தரோட வேலை செஞ்சு போட்டு சாப்பிடக்கூடும்.
ஆ,
பசிக்கும் தான் கொஞ்சம்
சரியோ?
பான் தான் வேண்டி வைக்கணும்.
வேலை செஞ்ச
ஓ, இப்போ செந்திரனுக்கு இப்போ நாங்கள் வைக்க போகிறோம்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே கறி இருக்கா.
வாங்க வாங்க,
கடையில்
முதல்ல அவர் சாப்பிடுவோம். நம்ம அவருக்கு தான் நாங்கள் விருந்து.
ம், அவருக்கு தானே கொஞ்சம் அவர் சாப்பிடணும்.
அவரான் பெஸ்ட்டாக சாப்பிடணும்.
ஏன்டா போய் சொல்றீங்க? அவன் கவன் புட்டே காட்டின்னு இருக்கான் புள்ள புள்ள.
எனக்கு இந்த எல்லையில விட
புட்டுல விரும்பும்.
நான் பாத்தி உனக்கு மீன்
என்ன அவன் மீன் தைக்கிற
இது எனக்கு மீன் போடுங்க.
இரவு சாப்பாடே புட்டு தான் பிடிக்கும்.
பாவம்.
வேற எது பாரு மீன். சரியா?
கறியை விடுங்க அங்கால.
கிட்ட கொண்டே காட்டுறேன்.
இது எனக்கு இந்த மீன் போடுங்க.
செந்திரன் வந்து உரைப்பு சாப்பிடுவார். என்ன செந்திரன், நீங்கள் சாப்பிடுவீங்களா
இங்கே காட்டாக்கு, இங்கே
ஏன் அவர் என்ன
உரைப்பு?
காட்டு.
சின்ன பிள்ளைய?
உராப்பி சாப்பிட்ற கூட தானே விடுங்க.
இங்க பாருங்க, கை
இங்கே பாருங்க, விரிசனை பாருங்க, கை விரிசனை கையெல்லாம் போடுறேன்.
எனக்கு மீன் போடவேங்க.
ஆ
மீன்
மீன் போடலையாமே.
கொண்டே காட்டுறேன் வினுசுவே.
என்ன ஒரு மீன் தானே
சின்ன பிள்ளை சின்ன மீன்.
ரைட், ஓகே.
வேண்டின பெரிய.
ஆமாம், ஒரு தண்ணி இருக்கு, கூழ் தண்ணி.
ஓ, கூழ் தண்ணி தானே கூடி.
விசன் குறை தண்ணி அடுத்து நாங்கள் போங்க.
மீன் தான் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வினுசுவை நாங்கள் விட போகிறோம். நம்ம வினுசுன்னு சொல்லுவோம். செந்திரனுக்கு தான் நம்ம விருந்து வச்சுனாங்க.
இதை ஊத்துங்க, தொட்டிக்கு ஊத்திட்டு.
நீங்கள் அவசரப்பட்டு சாப்பிடக்கூடாது, முதல்ல அவரை தான் கொடுக்கணும்.
ஐயோ கௌதம் போயிட்டு வாங்க.
இது பயந்து போட்டேன்.
வாங்க, அதான் வாங்க.
சரி சாப்பிடுங்க.
ரைட், ஓகே சந்திரன் நீங்கள்
சரி சேர்ந்து சாப்பிடுங்க.
ம் சரி
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி.
ஓகே, அப்போ இப்போ ரெடியாக வந்து செந்திரன் வந்து நிற்கிறார். இப்போ பிறந்த நாளுக்கு கூட செந்திரன் போகணும்னு சொல்லி அவசரப்பட்டு கொண்டு நிற்கிறார்.
ஓ,
ஆனால் இப்போ நீங்கள் சாப்பிட்டு போட்டு தான் நீங்கள் போகலாம்.
இங்கே சாப்பிட பிறந்த நாள்லையும் சாப்பாடு இல்லை.
சரியா? சரி, ஆமாம், நீங்களும் சொட்டை சாப்பிடுங்க.
நீங்கள் கொஞ்சமாக சாப்பிடுங்க. ஐயா என்ன பண்ண இப்போ
நான் உண்மையிலே செந்திரனுக்கும் பிடிக்கும் போல, நான் கேள்விப்பட்டேன் நான் மீன் கறி.
நீங்கள்
ஓ, நான் எல்லா கறியும் பிடிக்கும்.
மீன் கறி உண்மையாக நல்லா இருக்கும்.
ஆனால்
என்ன புட்டுக்கு தான் நல்லா
புட்டுக்கு
செந்திரனுக்கு வந்து
இருக்கும்.
நல்லா இருக்கும் உண்மையிலே.
ஓ புட்டுக்கு தான் நல்லா இருக்கும்.
சொன்னான் செந்திரன் வேற ரச்சி கோழி எல்லாம் கிடக்குதுன்னு சொல்லி அவன் நம்பிட்டான் செந்திரன்.
எனக்கு இந்த பொரியல்
ம்
எனக்கு தெரியும் தானே உங்களுக்கு.
இப்போ இரவு வந்து நான் தான் செந்திரனை நிற்க போகிறேன் வேலைக்கு.
வேலை கவராணிக்க அப்புறம் பாருங்க.
பிறந்த நாளை வந்து செந்திரன் செய்வோமா?
ம்
இரவு இரவா?
நல்லா இருக்கா சாப்பாடா?
நான் பாருண்ணே.
ம்
என்ன ஒன்றும் சொல்லாத சாப்பிட்றேன். நல்லா இருக்கு சாப்பிடுங்க.
உள்ளுக்க போடுறேன்.
உள்ளுக்க போடுவேன். உண்மையிலே நல்லா இருக்கு.
என்ன இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்? மீன் கறிக்கு பக்கத்தில் பெரிய கோழி ஒன்று பொறிச்சு வைக்கணும் பக்கத்து முழுசா.
வைக்கும்
ஆமாண்ணே,
கோழி தேவையில்லை, மீனுங்க இருக்குது. இதே ரெண்டுமே நல்லா இருக்கு.
வெள்ளைக்கறி கொண்டு வந்து வெள்ளைக்கறி கொஞ்சம் கொண்டு கொஞ்சம்
அவனுக்கு செந்திரன் எனக்கு வேணாம்.
எனக்கு வேணாம்.
எடுங்க.
என்ன புட்டு சாப்பிட்டா அந்த தண்ணி பக்கத்தில் வச்சுக்கணும், இல்லாட்டி சரி வராது.
அதான் தண்ணி இருக்கு, கூழ் தண்ணி
ம், லைட் அடிக்க வேணாம். அந்த பூனையை பாருங்க.
அதை அடைச்சி.
ஒன்றும் செய்யல. அது தண்டவையில தான் பார்க்குறது.
ம்,
நாங்கள் கதைக்கிறமே காத்துது, ஒன்றும் செய்யல தானே.
அம்மா 5 பூனை வளர்க்குறா, இன்னத்துக்கு கண்டு தெரியும் கிடக்கு.
ம்
நாளைக்கு நிற்காது உங்களுக்கு.
பாவம் அப்ப என்னன்னு நான் விடுறது கொண்டு
ம்
அதுவும் சரி அங்கே நீங்கள் செய்யற பிள்ளை இல்லாட்டி நாளைக்கு போய் பிடிச்ச ஒரு கறிக்கு காய்ச்சி வேண்டிய.
அப்படித்தான் செய்ய போறேன் நான்.
என்னது பூனையே
ஓ
பூனை குழம்பு பூனை
கோழின்றாலும் சொல்லலாம்.
ம்
பார்க்குறாங்க. அப்புறம் உண்மை நினைச்சுங்க.
பெட் பண்ணிடும்.
உண்மையிலே போகிற லெவலில் இருக்கு.
தரம்.
நல்லா இருக்கு.
ஓ,
எத்தனை நிமிஷம்? ஒரு ஒரு அரை மணித்தியாலம் சாப்பாடு செய்ய கொடுக்கும்.
என்னது? ஓ, அம்மா வந்து சமைக்க மெனு கொடுத்தா அரை மணி தலைமை.
கொண்டு காட்டுறேன் சாப்பாடை கிட்டு
என்ன காசு எடுப்பலாம் வேணும்.
ம்,
அதை காட்டு கொண்டு.
அப்போ
அப்போ விடாது.
அடுப்பில் கடைசியாக தான் நான் கறியை தூக்கி அடுப்பில் வத்த விட்டேன் நான் கேஸில்.
முதலியாச்சு. ஆனால் சொன்ன மேல இல்லையா?
ஆ
நல்ல ஒரு கடையை பார்க்கணுமா?
ம்,
எனக்கு கேஸ் இருந்தாலும் நான் அடுப்பில் தான் கூடுதலாக சமைப்பேன். நான் நேரம் போனால் தான் அதில் இன்னும் வதக்கி மரக்கறிகள் காய்ச்சுறேன்.
அது வேலை
இது அடுப்பில் சமைக்கிறான் டேஸ்ட் தெரியுமோ?
உண்மையிலே வீட்டு சாப்பாடு வந்து அடுப்புலாம் சமைக்கணும்.
நாங்கள் அதான் நல்லா இருக்குது.
நம்ம கடையில் வந்து கொஞ்சம் இந்த கலர் பவுடர் அதில் போடுறபடியாக கொஞ்சம் வாசமாக நல்லா இருக்கும்.
ஆ
அது வந்து என்ன சொல்கிற, உடம்புக்கு இவ்வளோ ஒன்றும் கூடாது என்ன எப்படி இருந்தாலும் இது வந்து
பழக்கத்தில் கொண்டு வந்துட்டேன் நான்.
ஓ
சட்டப்படி இருக்கு சாப்பாடு.
என்ன
இங்கே சாப்பிட்டா வீட்டை சாப்பிடலாம் இல்லை.
கறி கறி செந்திரன்.
இல்லை கடா கறி இல்லை,
பா கவத்து போயிருந்தா
அது உள்ள கடை கறி.
நான் என்ன இறைச்சி கறியை விட மீனுங்கறி வந்து விரும்பி சாப்பிட்றேன் நான். அது புட்டுண்டா வந்து விருப்பம் எனக்கு
உண்மையிலே
புட்டு மற்ற வெள்ளை
சரியான
அம்மு என்னமோ போய் அம்மாவுக்கு சொல்ல போகிறேன்.
சோறு அதில் தான் நல்லா என்ன
ம்
ஒவ்வொரு நாளும் பின்ன புட்டு மீனுங்கறி மெய்ங்க
ஆமாண்ணே.
யார அம்மூச்சில
அம்மாவுக்கு சொல்ல போகிறேன்.
அது கத்திரிக்காயும் கொஞ்சம் பொரிச்சு இருக்கணும், போகிற லெவலில் இருக்கும் என்ன தெரியுமா?
போறீங்களா? கத்திரிக்காய் பொரிக்கணும், இல்லாட்டி
ஓ
உண்மையிலேயே பெருசாக நான் மீன் சாப்பாடு என்ன சாப்பிடல வீட்டு.
முட்டை, இல்லாட்டி முட்டை பொரிக்க. சரியா
நல்லா இருக்குது சாப்பிட.
எனக்கு உரைக்குது, எனக்கு காணும்.
சாப்பிட
நான் இங்கே வீட்டை சாப்பிடல.
சாப்பிட்டு கொண்டு இருக்க இதே தண்ணியும் குடிக்கும், கூழ் தண்ணி.
என்ன தண்ணி குடிச்சா சாப்பிடல.
தண்ணி குடிச்சு குடிச்சு சாப்பிடக்கூடாது.
அதாங்க
சாப்பிடல.
சாப்பிட சாப்பிடா
தண்ணிய
ம் சொம்புலையும் குடிக்கிற ஒரு தனி ஒரு இதுதான்.
புட்டு கொண்டுட்டுக்கு
சரி உங்களுக்கு ஓகே
இல்லை இல்லை
சென்று கொண்டுட்டுக்கு புட்டு.
புட்டு கொஞ்சம் கொண்டாட்டம்.
இல்லை எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே. காணும் அம்மு சமைச்ச சாப்பாடு சாப்பிடணும். பிறகு நான் பின்ன மினக்கட்டு சமைச்சு வச்சுக்கேன்.
ம்
சமைக்க நீங்கள் இங்கே சாப்பிட்ட நீங்களும் அதற்காக குறப்பசிலே முழும்பக்கூடாது,
அதான் ஃபுல்லாக திருப்தியாக வந்து வடிவாக சாப்பிடணும்.
திருப்தி ஆகணும்
இப்போ கோயில் அங்கே போவே தானே பிறந்த நாளுக்கு.
நான் இந்த கறிமுறையை மட்டும் அப்படியே வலிச்சு சாப்பிட்டு போட்டு
சாப்பிட.
ஓ
என்ன கடுமையாக யோசிக்கிறேன்.
இப்போ நாங்கள் எத்தனை நாள் புறான சாப்பாடு வீடியோ போட்டிருக்கிறோம்.
அதோட வந்து மச்ச சாப்பாடு வந்து நாங்கள் விரதமே 10 நாள் ஆச்சுது.
கறி குஷியில்
ஆ
அதுக்கு முன்னமே வந்து நாங்கள் இந்த விரதம் என்ன மச்ச சாப்பாடு வந்து பெருசாக வந்து போட்டதே இல்லை.
போட்டது இல்லை.
ஆனால் சாப்பிட்டுருக்கேன்.
நிறைய நாட்கள் அப்புறம் விரதம் முடிச்சு வந்து செஞ்ச ஒரு பெரிய விருந்து வந்து அம்மா வச்சுக்கிறான்.
பெட்டியான பெரிய விருந்து என்ன செஞ்ச
இதுதான் சோப்பா
பின்ன
இதெல்லாம் ஒரு விருந்து என்ன செஞ்சனேக்கு சோடா போனால் நீங்கள் புறா கடைங்க.
சோடாக்கு போனவரே காண இல்லைங்க.
கெடிங்களை வைக்கணும் கேட்க வேண்டிய.
சூடாக போனவரை காண இல்லை.
ம்
செஞ்சாரு சொல்கிறேன்.
முட்டை வைக்கிறவா?
தண்ணியை குடிங்க.
மினித்து சாப்பிட்டீங்க போல இருக்கு, பாடா படி அங்கேயோ.
சரி, நாங்கள் வீட்டை சாப்பிடுவோம்.
இப்போ இல்லை நான் நினைக்கிறேன் பட் ஏதோ ஸ்பெஷல் சாப்பாடு கூட நான் காணின விட்டேன்.
அதுதான் போல இருக்கு.
அதான் பண்ணுறான்.
அதான் பேசாமல் இருக்கிறேன்.
அப்படி சிரிக்கிறான்.
முட்டை பொரியலும் புட்டும்
ம்
பிடிக்க
தான் குடிச்சு பார்ப்போம்.
சரி தண்ணியை குடிங்க, நல்லா கூழ் தண்ணி
ம் ம் எனக்குமே வந்து அப்படியே காணும்.
காணுமா?
ஓ என்ன எனக்கு சாப்பிடல, என்ன வீடியோ வந்து எடிட் பண்ணணும் இனிமேட்ட லேட் ஆகிட்டுது.
எனக்கும் காணும்.
ஏன் வீடியோ எடுப்பிருந்தா மாதிரி நித்திர பண்ணுறீங்களோ? கணக்கை சாப்பிட்டா
எனக்கு செய்யல அது ஒன்றும் ஒரு அளவில் உண்மையில சாப்பிட்டால் இது அலுவலும் வந்து வேலை செய்யல.
முட்டா இருக்குங்களா?
ஆனால் சில பேர் சொல்கிறவங்க நான் சாப்பிட தான் அலுவ செய்வேன் சொல்லி
ம் லைட்டை இப்போ போடுங்க லைட்டு.
சாப்பிட்டா ஒரு மணி நேரம் சும்மா படுத்து தொழுந்தா தான் சரி.
சும்மா படுத்தலும் வேணுமோ
அதானே வேலை டைம்லேயும் அந்த உண்மையிலேயே இல்லை, பொதுவாகவே எல்லா வேலை தெரியாது அந்த முதல்ல அந்த கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா என்ன ஒரு மணி அதை ரெஸ்ட்.
பொதுவா. ஆ ம்
ஒரு மணித்தியாலம் போடணும், என்னோட சட்டியே வராது. அதனால உடம்பானாக்களா இருக்கணும். உடனே வேலை செய்ய சொன்னா
அவிகளுக்கு 2-3 மணி நேரம் வேணும்.
அதுதான். அப்போ சந்திரன் எப்படி இருக்கும் சாப்பாடு? நல்லா இருக்கும்.
ஓ
சாப்பாடு அம்மையா வேறு லெவல்.
என்ன என்ன இரவு செய்வோமா வேலையப்பா?
ஓ பிறந்த நாள் போய் வந்து செய்வோம் இரவு.
போயக்க கூப்பிடுங்க என்னையா.
பிறந்த போய் வந்து
நான் வந்து பைரவில நிற்பேன், நீங்கள் அடிங்க, பிரச்சனை இல்லை.
ஓ
ஓகே, வேறு என்ன சொல்கிறது? உண்மைக்குமே விருந்தாண்டு நீங்கள் கணக்கெல்லாம் யோசிக்காங்க. சும்மா வந்த இடத்துல நார்மலாக வந்து சாப்பிட்டாரே நம்ம, அவ்வளோதான். வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முதல்
சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ
இதுக்குண்டு என்ன மாச சம்பளம் கொடுப்பேன் தெரியுமா?
இதுக்காண்டு மாச சம்பளம் கொடுப்பேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ இது ஒரு ரூபா.
சரி, வாயாடிடும் பக்கா கேடு வாயாடிடும்.
பாய்.
பாய்.